நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோல நட்சத்திரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்கள்ல முக்கியமான ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுல இருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துல 26வது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இது வந்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரமே சனியோட நட்சத்திரங்க. அதாவது காமதேனுவும் சமயபுரம் மாரியம்மனும் பிறந்த நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். சனியோட நட்சத்திரம் மீன ராசியான குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்ப குருவோட தன்மையும் சனி பகவானோட தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்குங்க. குருவோட தன்மையான வந்து பாத்தீங்கன்னா உண்மையா இருப்பாங்க, வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருப்பாங்கங்க. அவங்களோட உதவி தேவை அறிஞ்சு உதவக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு இருக்குங்க. எதையாவது எப்பயுமே ஒரு சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. ரொம்ப சாஃப்டா இருப்பாங்கங்க. மனசு வந்து ரொம்ப தூய்மையா இருக்கும். நிறைய விஷயங்கள் இவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க. அந்த தன்மை அவங்க கிட்ட இருக்குங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் தருவாங்க. ஏன் அப்படின்னா இந்த சனி வந்து நீதிமானாங்க, அதே மாதிரி குருவும் அப்படிதாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நீதியாவும் நேர்மையாவும் இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. பாரபட்சம் இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பழகக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். சிலருக்கு பாருங்க நிறைய விஷயங்களை படிக்கணும், நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அது மட்டும் இல்லாம வேதங்களையும் வந்து பாத்தீங்கன்னா கத்துக்குவாங்க. பூமிய போல பொறுமையா இருப்பாங்கங்க. ஆனா எப்படி வந்து பொறுமை அதிகமாகி பொறுமை தாங்க முடியாம பூமாதேவியே வந்து நிலநடுக்கமா வருதோ அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய கோபத்தை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. அந்த அளவு எந்த அளவு பொறுமையோ அந்த அளவு கோவம் வந்துட்டா ரொம்ப ஆக்ரோஷமா வந்து இருப்பாங்கங்க. பழகும் தன்மையில இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. பண்பாட்டை வந்து எக்காரணத்தை கொண்டு விட்டுறவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பண்பாட்டுக்கும் சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் தர்றவங்களா இருப்பாங்கங்க. தான் குடும்பத்தாரும் அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். இதுவே சில சமயங்கள்ல அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளையும் கொடுக்குங்க. நிறைய பேருக்கு பாருங்க ஜோதிட ஆர்வம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் ஒரு இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மைங்க. கொஞ்சம் சிரித்த முகமாக இருப்பாங்க. யாருக்காகவும் இவங்க குணத்தை வந்து மாத்திக்கவே மாட்டாங்க. கோபம் அதிகமா வராதுங்க. வந்தாலும் அந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நீடிக்காதுங்க. ஒரே நேரத்துல பல விஷயங்களை கத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு திறன் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் பாருங்க, வாழ்நாள் முழுக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருப்பாங்கங்க. புத்தகம் எழுதுற ஆற்றல், பத்திரிகை துறையில வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் இருக்கும். நிறைய கதை கவிதைகள் எழுதக்கூடியவங்களா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கங்க. தோல்விகள் வருங்க, தோல்விகள் வந்தாலும் அதை தாண்டி நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இருக்குங்க. தோல்வியை கண்டு தோழ மாட்டாங்க இவங்கங்க. ஒரு துறைன்னு எடுத்துக்கிட்டா அந்த துறையில சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எஃபர்ட் போட்டு அதுல ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. உழைப்பே மூலதனம் இவங்களை பொறுத்த வரைக்குங்க. கொடுத்த வாக்க எப்பேற்பட்டாவது காப்பாத்தணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. தியாக குணம் இவங்களுக்கு இருக்கும். சமுதாயத்துல நல்ல பேர் மரியாதை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க? உத்திரட்டாதி நட்சத்திர பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, திருமண வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியா இருக்குங்க. இவங்களுக்கு கணவர் வந்து குழந்தைகள் இவங்களை வந்து ரொம்ப நல்லா கேர் எடுத்து கவனிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்காகவே வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொத்தே வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடும்பம் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தை பாத்துக்குவாங்க. இவங்க குடும்பத்தோட வளர்ச்சியில இந்த பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான பங்கு இருக்குங்க. இவங்க தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டீச்சரா இருக்காங்க, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸா இருக்காங்க, ஜோதிட துறையில இருக்காங்க, தியானம் யோகா கத்துக் கொடுக்கக்கூடிய அந்த துறையில இருக்காங்க, டீச்சர்ஸ், அதே மாதிரி மருத்துவர்கள், மருத்துவர்களா இருக்காங்க, மனநோய் மருத்துவரா இருக்காங்க, எழுத்தாளர்களா இருக்காங்க, அரசாங்க உத்தியோகத்துல எல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கான தொழில்கள்ங்க. இவங்களை பொறுத்த வரைக்குங்க சந்திரன் கர்மா, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி சந்திரன் கர்மா கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. சந்திரனோட கர்மா இருக்கிறனால இவங்க வந்து கொஞ்ச நேரமாவது டெய்லியும் கிச்சன்ல இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதி அப்படின்னாவே சமையலறை. ஒரு வீட்டை வந்து நம்ம 27 நட்சத்திரமா பிரிச்சோம் அப்படின்னா அதுல உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சமையலோட அந்த கிச்சன் தான் உத்திரட்டாதி. அப்ப இவங்க கொஞ்ச நேரமாவது டெய்லியும் கிச்சன்ல இருக்கணும். ஆணாகட்டும் போய் கிச்சன்ல கொஞ்ச நேரம் இருக்கிறது, சமையல்ல ஹெல்ப் பண்றது, கொஞ்ச நேரமாவது உங்களுக்கு தேவையான காஃபியை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது அப்படிலாம் பண்றது நல்லதுங்க. வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து கண் திருஷ்டி அதிகமா படும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால வாரம் ஒரு தடவை குளிக்கிற தண்ணியில நல்லா ஒரு கை கல்லுப்பு போட்டு குளிச்சிடணும். இது வந்து அடிக்கடி இந்த வேலையை பண்ணிக்கோங்க. அம்மனுக்கு நீங்க வந்துட்டு எலுமிச்சம்பழம் மாலை வந்து சாட்சி வழிபாடு பண்றது சிறப்புங்க. ஓகே, இப்ப வந்துங்க உங்களுக்கு என்ன தசைகள் வந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சனி தசை, உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம். அப்ப சனி தசை தான் இவங்களுக்கு முதல் தசை. அப்ப 19 வருஷம் சனி தசை. இது எல்லாத்துக்கும் இந்த 19 வருஷம் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைங்க. அந்த மூன்றாவது நாலாவது பாதத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3 வருடங்கள் 4 வருட காலங்கள் தான் இருக்கும். அடுத்து படிக்கக்கூடிய தசை புதன் தசை வந்துருதுங்க, 17 வருடம். அந்த இளமையில வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் தசை, புதன் தசை அப்படிங்கிறது காதலுக்கான தசை. நிறைய பேர் இதுல வந்து காதல் அப்படிங்கிற விஷயத்துல இந்த பருவத்துல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா புதன் வந்து படிப்புக்கான கடவுள் தானங்க, அதனால நல்லா படிக்கக்கூடியவங்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க.
அடுத்து மூன்றாவது திசை வந்து கேதுவோட திசை, இது 7 வருஷங்க. அடுத்து சுக்கிரனோட திசை 20 வருட காலங்கள். அடுத்து சூரியனோட திசை அப்படின்னு பார்த்தோம்னா 6 வருட காலங்கள். சந்திரனோட திசை 10 வருஷம். ஓகே, இப்ப குணநலன்கள் எப்படி பார்த்துட்டோம், தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இவங்களுக்கான மரம் என்ன வளர்த்தலாம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில், நட்சத்திர கோவில்கள்லாம் என்ன, என்ன அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, ஆகாத நட்சத்திரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. இவங்களுக்கான அதி தேவதை அப்படின்னா காமதேனுங்க. காமதேனு வந்து அதே மாதிரி திருப்பதி அடிக்கடி போயிட்டு வர்றது, காமதேனு வழிபாடு இவங்களுக்கு நல்லதுங்க. இவங்களுக்கான மரம் அப்படின்னா வேம்புங்க. வேப்ப மரம்னு சொல்வோம் இல்லைங்க. இந்த வேப்ப மரம் வந்து ஒரு உத்திரட்டாதி நட்சத்திர நாள்ல வேப்ப மரம் இடவசதிகள் இருந்தா நீங்க நட்டு வளர்த்தும் போது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இல்லைங்க எங்களுக்கு இடவசதிகள் இல்லை அப்படின்னா வேப்ப மரத்தால் ஆன பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, நீம் சோப்பு, வேப்ப எண்ணெய்களை பயன்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னு பார்த்தோம்னா கோட்டானுங்க. கோட்டான் வந்து ரொம்ப ரேர் பார்க்கறது. அதனால நீங்க வந்து யூடியூப்லயோ இல்ல வந்து கூகுள்லயோ எடுத்து பார்த்துக்கோங்க. அவங்களுக்கான விலங்கு அப்படின்னா பசுங்க. பசு மாடு வந்து வளர்த்த வசதி இருக்கவங்க வளர்த்தலாம். இல்லை அப்படின்னா பசு மாட்டுக்கு ஒரு பௌர்ணமி அமாவாசை நாட்கள் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வர நாள்ல போயிட்டு பசுவுக்கான உணவு கொடுக்கறது சிறப்புங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான பூ அப்படின்னா நந்தி ஆவட்டம் பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கருங்குவளை பூ. நந்தி ஆவட்டம் பூ வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இடவசதி இல்லைன்னா தொட்டில கூட வளர்த்தலாங்க. அது உங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் நாள்ல நந்தி ஆவட்டை செடியை வச்சு வளர்த்து அதுல வரக்கூடிய பூவை வந்து சிவனுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான அதிபதி அந்த அதி தெய்வம் அப்படின்னா சிவன்ங்க. அந்த சிவபெருமானுக்கு உத்திரட்டாதி நட்சத்திர நாள்ல உங்க செடி வளர்த்து அதுல வரக்கூடிய நந்தியாவட்டையை சாட்சி வழிபாடு பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு தெய்வ அருள் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா உளுந்துலால ஆனக்கூடிய வடையாகட்டும், உளுந்தங்கஞ்சி ஆகட்டும், இது வந்து தானம் பண்றது உங்க பிறந்த நட்சத்திரம் வரனால தானம் பண்றது சிறப்புங்க. உங்களுக்கான பழம் அன்னாசி. அன்னாசி பழமும் உங்க ஜென்ம நட்சத்திரம் வர நாள்ல அன்று நீங்க வந்து டொனேட் பண்ணுங்க, சிறப்பு. அடுத்து உங்களுக்கான நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னாங்க ஸ்ரீ சகஸ்ர லட்சுமீஸ்வரர் தீயத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு கோவிலுங்க. அதுக்கப்புறம் ஆவுடையார் கோவில்ல வந்து ஆவுடையார் கோவில் ஸ்ரீ மதங்கீஸ்வரர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு மதங்கீஸ்வரர் கோவில். இது வந்து திருநாங்கூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்குங்க. அதாவது தீயத்தூர்ல இருக்க ஸ்ரீ சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோவிலும் திருநாங்கூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ மதங்கீஸ்வரர் ரெண்டு கோயிலும் உங்களுக்கான நட்சத்திர கோவிலுங்க. இது வந்து மாதம் மாதம் போக முடியல, வருஷம் வருஷம் போக முடியலன்னா கூட உங்க வாழ்நாள்ல ஒரு தடவையாவது இந்த கோவில்களுக்கு ரெண்டுக்கும் போயிட்டு வாங்க. அடுத்து இது வந்து உங்க நட்சத்திரத்துக்கான கோவில். அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க சமயபுரம் மாரியம்மன் கோவிலுங்க, வைத்தீஸ்வரன் கோவில், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோணியம்மன் கோவில், இந்த 3 கோவிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள்ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய், இலந்த பழம், வள்ளூர் பறவை அடிக்கடி பார்க்கறது, இலுப்ப மரம், இலுப்ப பொடியை வந்து பயன்படுத்திக்கிறது, அணிலை வந்து அடிக்கடி பார்த்துக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான Lucky colour அப்படின்னா பர்பிள் கலரும் ப்ரௌன் கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலர்ஸுங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஆகாத நட்சத்திரம்னு பார்த்தோம்னா வேதை அப்படின்னா விசாக நட்சத்திரங்க, வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா பூராட நட்சத்திரம். அப்ப விசாகம் பூராடம் நட்சத்திரனால நீங்க முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உங்க லைஃப் பார்ட்னர் ஆகவோ பிசினஸ் பார்ட்னர் ஆகவோ இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்களும் பூராட நட்சத்திரக்காரங்களையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னா டமாரகர் சித்தர். இவர் வந்து தனி சமாதி அப்படிங்கிற ஜீவ சமாதிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இவர் வந்து ஒளி வடிவத்துல இந்த காத்துல கலந்திருக்கிறதா ஒரு நம்பிக்கைங்க. அப்ப நீங்க வந்து மணி ஓசை கேட்டு இல்லைன்னா ஏதாவது நீங்க அவர் மனசால நினைச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஒளி எழுப்பி வழிபாடு பண்ண அவர் உங்களுக்கு ஞானத்தையும் ஒரு அறிவையும் உங்களுக்கு கொடுப்பாருங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா 3 நட்சத்திரங்களை முக்கியமா பார்க்கணுங்க. அதாவது நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்க லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்க லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த 3 நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்க கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு. அப்ப இந்த 3 நட்சத்திரத்துக்கான விஷயம் 3 வீடியோஸையும் நீங்க பாத்துங்க. இந்த 3 வீடியோல என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பர்த் டீடைல்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க, உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவா சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.